பெட்ரோல் போடலன்னா வேலைக்கு போக முடியாது. வேலைக்கு போகலன்னா எல்லோபி. எங்கேயாவது ஒளிச்சு வச்சிருப்பா. இங்கே தானே எங்கேயாவது வச்சிருப்பா. எங்க எங்க 4000 ரூபா? கொஞ்ச நேரத்துல அவ வந்துருவா. தேடி பார்த்தால் கிடைத்து விடும். என் வண்டிக்கு பெட்ரோல் கிடைத்து விடும். காணுமே, எங்க வச்சிருப்பா? பாப்பாவா? இங்க ஒளிஞ்சு போ. நீ என்ன எங்க?
நீங்க எங்க இங்க?
அது வந்து
அதான் வந்துட்டீங்களே.
நீ கூட தான் வந்துட்ட.
இப்படியே பேசுந்தா அம்மா வந்துருவாங்க. அம்மா கடல் கீழே என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
பைக்கோட கீ கீழே விழுந்துருச்சு, அதை எடுக்கலான்னு வந்தேன், கட்டில கீழே மாட்டிக்கிட்டேன்.
ஓ டாடி, மம்மி கிட்ட இருக்கிற காசு திருட வந்தீங்களா? திருடுறது தப்பு டாடி, ப்ளீஸ் இப்படிலாம் பண்ணாதீங்க. உங்களுக்கு கேஷ் வேணும்னா மம்மி கிட்ட கேளுங்க. நெக்ஸ்ட் மந்த் உங்களுடைய ஷேர் வரும்போது கொடுத்துடுவாங்க.
ஹே, நல்ல ஐடியாவா இருக்கே. இது நமக்கு தோண மாட்டேது பாரேன். அவகிட்ட காசை வாங்கிட்டு.
என்ன பண்ற ஆழியா? நம்மளுக்கு கெத்து தான் முக்கியம். உண்மையா இருக்கிறதா உலகத்திலே கெத்து.
<laughs> ஆமா, நீ எதுக்கு இங்க வந்த?
சாரி டாடி, எனக்கு ஒரு 700 ரூபாய் வேணும். நம்ம சேர்ந்து போய் அம்மா கிட்ட கேட்கலாமா?
சேர்ந்தா போ, வரேன்.
ம், வாங்க.
போ போ, வரேன்.
ம்.
இவ திருட வந்துட்டு நமக்கு அட்வைஸ் பண்ணிட்டு போறா பாத்தியா? இவளுக்கு ஏன் 700 ரூபா தேவை? நமக்கு இப்ப பெட்ரோல் காசு தேவை.
ஆடியா நீ சூப்பர் ஆடியா. எங்க நீ அந்த டெவில் பிச்சு கேட்டு திருடுவியோன்னு பயந்துட்டேன். இப்போதானே குட் கேர்ள். அப்பா போ. ம் ம் ம்.
ஆரம்பிங்க.
நீங்க ஆரம்பிங்க, நீங்க ஆரம்பிங்க.
நானா? ஓகே. ஆயிரம் தாமரை மொட்டுக்களே.
ஆயிரத்தில் ஒரு தீயம்மா நீ.
1000 இருந்தா என்ன பிரயோஜனம்? கேஸ் காலி ஆயிடுச்சு, வாங்க காசு இல்லையே.
காசு இல்லையா?
காசு இல்லையா?
அதை விடுங்க, சமைக்க கேஸ் இல்ல. ஆழியா, உன்னோட காசு குடுமா, கேஸ் வாங்கணும்.
நான் தான் கேம் கன்சோல் புக் பண்ணிட்டேனே.
என்ன ஆழியா, உனக்கு அறிவே இல்ல? இதுக்கு தான் சொன்னேன் குழந்தைகிட்டலாம் காசு கொடுத்து வைக்காதீங்கன்னு.
ஆமா, ஆளுக்கு 4000 ரூபான்னு பிளான் போட்டு கொடுத்ததே நீதான். இப்போ வந்து புலம்பு. ஏன் உன் காசு இருந்துச்சுல, அது என்ன பண்ணியா?
ஃப்ரெண்டு கல்யாணம், கிஃப்ட்டு 4000 ரூபாய் ஃபினிஷ்.
நானே எங்க அம்மா கால் பண்ணி காசு கேட்டாங்கன்னு இருந்த 4000 ரூபாய் அனுப்பிச்சிட்டேன். அம்மா சொல்லுங்கம்மா. 5000? 5000 இல்லை, என்கிட்ட ஒரு 4000 இருக்குமா, அமுச்சுடுவா?
இப்போ ஃபுட் ஆர்டர் பண்ண கூட கையில காசு இல்லையே.
இப்படி ஆள் ஆளுக்கு செலவு பண்ணிட்டு எல்லாம் உன்னாலதான்,
எல்லாம் உங்களால தான், உங்களால தான், இல்ல உன்னால
உன்னாலதான், உன்னாலதான், ஏ உன்னாலதான்.
இல்ல உங்களால தான்.
தான், இல்ல உங்களால தான்.
ஹே, சேலரி கிடைச்சிருச்சு.
ஹை,
நம்மளுக்கு சோறும் கிடைச்சிருச்சு.
இந்த மாசம் 4000 ரூபாவும் கிடைச்சிருச்சு.
அந்த பேச்செல்லாம் இங்க வச்சுக்காத. நான் ஒரு பிளான் வச்சிருக்கேன், வாங்க.
அப்படியா?
அப்படியா?
சொன்னதை ஒழுங்கா செஞ்சுட்டு வாங்க. நமக்கு என்ன தேவை? Petrol, bike service.
Sorry, gas.
Joystick, light வச்சு ஷூ
சீக்கிரம் வாங்க.
ஆ, வந்துட்டோம்.
நான் எழுதிட்டேன் என்னோட தேவை.
என்னோட தேவை.
என்னோட தேவை.
சூப்பர். இங்க பாருங்க, இது பழைய டெக்னிக் தான். ஆனாலும் நம்ம 3 பேருக்குள்ள சண்டை வரக்கூடாது, சரியா? இதுல 3 சீட் எடுப்போம். இந்த 3 சீட்ல என்ன வருதோ அதான் இந்த மாதம் செலவு பண்ணி வாங்க போறோம். ஓகேவா?
அதுல இருக்கதான் எடுக்கணுமா?
ஆமா, அதுல என்ன வருதோ அதான் வாங்க போறோம். 3 சீட் எடுப்போம், ஓகேவா?
இது எல்லாருக்கும் பொதுவா?
எல்லாருக்கும் பொதுதான். ஓகே,
ம் <laughs> ம்.
எடு. ஓகே, படிங்க. இதை நான் எழுதவே இல்லையே.
இத நான் எழுதவே இல்லையே.
இப்போ என்ன செய்ய போற ஆழியா? அது ஒன்றும் இல்லை, எங்க அப்பா எனக்கு தேவையானது எழுதி வைக்க சொன்னாரு, அதான் எழுதுறேன். உங்க அப்பா அம்மாக்கு என்ன தேவைன்னு உனக்கு தெரியும்ல? தெரியுமே. அதை எழுது. அப்ப இது எழுதுனா எனக்கு கிடைக்காதே. ஆழியா, நம்ம சுத்தி இருக்கவங்களுடைய தேவைய நம்ம பார்த்துக்கிட்டா நம்மளுடைய தேவைய சுத்தி இருக்கவங்க பார்த்துப்பாங்க. அப்பாவுக்கு பெட்ரோலு, அம்மாவுக்கு கேஸ். நீ சொன்னதை எழுதிட்டேன், ஓகே தானே? எழுது, நடக்கும். பாய்.
நம்ம தேவையை நம்ம எப்போனாலும் பார்த்துப்போம். ஆனா ஆழியா எதுக்கு 700 ரூபா கேட்டா? கேம் கன்சோலு 700 ரூபா, ஜாய்ஸ்டிக்கு. அடுத்த மாசம் ஜேக்கு பர்த்டே வேற வருதுல்ல, ஒரு புடவைய போடுவோம்.
இல்ல, இது எப்போ வேணா வாங்கிக்கலாம். ஆழியா ஏதோ கேட்டாளே. ஆ, லைட்டு வச்ச ஷூ. ஷூ பாவம், ரொம்ப நாளாக பைக் சர்வீஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காரு. Bike service.
Petrol என் தேவைதான், ஆனா அதை இதுல எழுதல. ஆனா கிடைச்சிருச்சே.
எனக்கு ஜாய்ஸ்டிக் கிடைச்சிருச்சு. ஏ,
எனக்கு புடவை வந்திருக்குப்பா, நான் எழுதவே இல்லை.
அப்ப உங்களோட தேவைகளை நீங்க எழுதல, மத்தவங்களுக்கு என்ன தேவைன்னு பார்த்து எழுதிருக்கீங்க.
ம்.
குட் ஒன் தான். பெட்ரோலு, ஜாய்ஸ்டிக்கு, புடவை,
இதுல கேஸ் வரவே இல்லையா, அப்புறம் எப்படி சமைக்கிறது இந்த மாசம்?
இந்த 3 பொருளையும் நாம வாங்குறதுக்கு 6000 போதும். நம்ம பிளான் பிரகாரம் 12,000. 12,000ல 6,000 போச்சுன்னா நம்ம கிட்ட 6,000 இருக்கு.
ஆ. ம்.
அப்பா, கேஸுக்கு 1000 ரூபாய் போனாலும் நம்ம கிட்ட தான் 5000 ரூபாய் இருக்கே.
ஆ, 5000மா?
5000 இருக்கா? எனக்கு பேண்ட் வேணும், என் பைக் சர்வீஸ் பண்ணியே ஆகணும், எனக்கு லேப்டாப் பேக் வேணும்.
எனக்கு ஹேண்ட்பேக்கு, நெக்லஸ்ஸு, செயின், வளையல், அப்புறம் அந்த பெரிய கிஃப்ட்.
ஏய், நான் லடாக் போகணும்,
ஏ, 5000 ரூபாய்க்கு எப்படி லடாக் போவ?
லிஃப்ட் கேட்டு போவேன். உனக்கு என்ன?
ஐயோ, ஏ, எனக்கு அந்த ஒரு அன்னைக்கு பார்த்தோம் அந்த கடையில.
இங்க பார், எனக்கு 5000 ரூபாய் ரெண்டா பிரிங்க.
நிறுத்துங்க.
ஆ,
இப்படி ரெண்டு பேரும் 5000 ரூபாய்க்கு அடிச்சுக்கிறீங்க. எனக்கு ஜாய்ஸ்டிக் வேணும், எனக்கு லைட் வச்ச ஷூ வேணும், எனக்கு பேக் வேணும், ஸ்லிப்பர் வேணும்.
ஏ, எனக்கும் அது.
எனக்கு கூட தான் அந்த பேக் வேணும். எனக்கு ஹெல்மெட் வேணும்.
என்ன இந்த குடும்பம் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பரவாயில்ல. ஆனா அந்த ஏஞ்சலை ஜெயிக்க வச்சுட்டு டெவில தோக்க வச்சது யாரு?